சிங்கிள் காட்டுங்க, ஆறே காலுக்கு மூணு கட்டல், ஒரு ஃபோம் மெத்த, ஒரு பில்லோவோட பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வேர்ல்டு கப் மாடல்னே கூட போய் கேளுங்க, இது இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
ஆ.
கண்டிப்பா முப்பத்தஞ்சு ரூபாய் இல்லாம நீங்க வெளியே மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்ண முடியாது. மேட்ரஸ்க்கு ஏதாவது ஆல்ட்ரேஷன் கேட்டாங்கன்னா லைவ் வீடியோ கால்லையும் காமிச்சிடலாம். கட்டல்ல பொண்ணு மாப்பிள்ளை இனிஷியல் ஏதாவது போட்டு கொடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது கேட்டாலும் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள எந்த சார்ஜஸும் கிடையாது. நீங்க பில்லுல வாரண்டி மென்ஷன் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். கார்விங் ஒர்க் கூட பண்ணியிருக்கிறோம். இந்த குஷன் கலர் டிசைனு எல்லாமே ஆல்டர் பண்ணிக்கலாம்.
அப்பா! எப்படி இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி பயங்கர கிராண்டா இருக்குங்க. இந்த மாடல் எப்ப வச்சாலும் ஒரு ரெண்டு நாள்ல காணாம போயிடும்.
ஆ.
இப்போ இதுல டீலர்ஷிப்போ எதுவுமே கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே கிடையாது. டேரக்டா நம்ம செய்யறோம். கஸ்டமர் வந்து செக் பண்ணிட்டு உண்மையிலேயே இவங்க செய்யறாங்களா, பின்னாடி ஷோ ஃபேக்டரி இருக்குதா, கார்பெண்டர் இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
இந்த காம்போ பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் ப்ரோ.
வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இத்தனையும் வந்துடும் உங்களுக்கு. Five seater sofa, cupboard, dressing table,
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு செட்டே வந்துருங்க. மேலே பார்த்தீங்கன்னா குஷனுக்கு பின்னாடி ஸ்டோரேஜ், இந்த மாதிரி சீக்கிரட் ஸ்டோரேஜ் இருக்கும்.
storage வந்துடுது.
பஜாஜ் இஎம்ஐல முன்பணம் இல்லாமல் இந்த காம்போஸ்லாம் லாகின் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக தேக்குங்க, படுக்கிற இடம் முதற்கொண்டு எல்லாமே தேக்கு.
எல்லாமே இருக்கு. கீழே இருக்கிற ரீப்பர் முதற்கொண்டு எல்லாம் தீ தேக்கு தான்.
இதுலேயுமே ஆமாங்க எல்லாமே தேக்குங்க.
ஓகேங்க.
எல்லாமே டீ குட்ல தான் கொடுக்குறோம். நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ல உள்ள மாடலுங்க. நம்மளாம் வேணான்னு தூக்கி போட்டா தான் உண்டே தவிர அவ்வளோ நாள் லைஃப் கொடுக்கும். நிச்சயமா ஒரு பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் காம்போஸா எடுக்கிறப்ப வெளிக்கடைங்களை காட்டிலும் எங்ககிட்ட நிச்சயமா கம்மியாகும். நீங்க விசாரிச்சுட்டு கூட வரலாம்.
ம்.
ஒருத்தங்க நைட் எந்திரிச்சு போறாங்க அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு அந்த பெரட்டி விடுறது அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. சுத்தமா டிஸ்டர்பன்ஸே இல்லாத ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் மேட்ரஸ்.
ப்ரோ, நம்மக்கிட்ட இந்த தடவை நிறைய காம்போ ஆஃபர் கொண்டு வந்திருக்குன்னு சொன்னீங்க. என்ன மாதிரிலாம் வச்சுருக்கேங்க ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, நம்மகிட்ட நிறைய காம்போ ஆஃபர்ஸ் இருக்குங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குங்களா?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஆள் படுக்கக்கூடிய ஒரு சிங்கிள் காட்டுங்க. ஆறே காலுக்கு மூணு கட்டல், ஒரு ஃபோம் மெத்த, ஒரு பில்லோவோட பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ, மெத்தையோடய பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆமாங்க, நூறு கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோம். பஜாஜ் இஎம்ஐயில் முன்பணம் இல்லாமையும் லாகின் பண்ணிக்கலாங்க. பேக் சைடே நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. இதுலேயே சைஸ் எதாவது ஆல்ட்ரு பண்ணணும், கலர்ஸ் எதாவது ஆல்ட்ரு பண்ணணும், இதில் உங்களுக்கு ஹோட்டல்ஸ்க்கு ஏதாவது நூறு பீஸ் ஐம்பது பீஸ் வேணும்னாலும் பண்ணிக்கலாங்க.
பல்காக கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாங்க. நிறைய காட்டேஜஸ்க்குலாம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருந்தாலும் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ,
குயின் சைஸ் கட்டல், ஒரு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோவோட சேர்த்து இப்போ இந்த கல்யாணத்துக்குலாம் கிஃப்ட்டாக எடுத்து கொடுக்குறதுக்கு இந்த காம்போ ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. வெறும் பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மெத்தையோட நம்ம வந்து இந்த காம்போ கொடுத்துடலாம்.
ஆமாங்க, குயின் சைஸ் கட்டல், ஒரு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ. இதில் கலர்ஸ் நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ் இருக்குது. இது இந்த ரேஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் நிறைய இருக்குது, சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க.
இதில் ஏதாவது பொண்ணு
இதுலேயே மெத்தை வந்து வேறு மாறினோம்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆ மாற்றிக்கலாங்க. ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, இல்லை spring, euro top, pillow top, மேட்ரஸும் நம்ம மேக் தாங்க. அதில் ஏதாவது கஸ்டமைஸ் கேட்டாலும் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
ஒரு அடி வரைக்கும் பண்ணலாங்க மேட்ரஸ். அது லைவ் வீடியோ கால் பண்ணியும் காமிச்சிருவோம். உள்ள இதுதான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ரஸ்க்கு ஏதாவது ஆல்ட்ரேஷன் கேட்டாங்கன்னா லைவ் வீடியோ கால்லையும் காமிச்சிடலாம். கட்டலில் பொண்ணு மாப்பிள்ளை இனிஷியல் ஏதாவது போட்டு கொடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது கேட்டாலும் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள எந்த சார்ஜஸும் கிடையாதுங்க.
ஓ, ஓகே ஓகேங்க.
இல்லை உங்களுக்கு சுவிட்ச் போர்டு இருக்கு, ஹெட் போர்டோட ஹைட்டு கொஞ்சம் கம்மி பண்ணணும் அந்த மாதிரி எது கேட்டீங்கன்னாலும் இந்த ப்ரைஸ்லேயே ஆல்ட்ரேஷனுக்கும் எந்த சார்ஜஸும் வாங்காமல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஏன்னா நம்மளே தான் வந்து தயாரிக்கிறனால நம்ம எது வேணால் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா காஸ்ட் வாங்குறதில்ல.
ஆமாங்க, வாங்குறதில்ல ப்ரோ.
ஓகே
நேரில் வந்து கூட செக் பண்ணிட்டு நம்ம உண்மையிலேயே செய்யறோமா, ஃபேக்ட்ரி பேக் சைடு இருக்கு, இவர் யூடியூப்ல சொல்லியிருக்காரு, உண்மையாக நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது, சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறனால காமிச்சிருவோம். நூறு கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்றோம். பஜாஜ் இஎம்ஐல தமிழ்நாடு ஃபுல்லாக லாகின் பண்ணிக்கலாம். Aadhaar card, PAN card, gas bill மட்டும் கொண்டு வந்தாங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணிக்கலாம்.
பஜாஜ் இஎம்ஐ போட்டு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் என்ன காம்போங்க ப்ரோ?
ப்ரோ ஒரு மாஸ்டர் பெட்ரூம்க்கு தேவையான இந்த காம்போங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் கட்டல், ஒரு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு ஆறரை அடியில் த்ரீ டோர் பீரோ, உள்ள ஸ்டோரேஜ் இந்த கெப்பாசிட்டிலாம் இருக்குங்க. உட் பேஸ் போர்டு தான் கொடுக்குறோம். சிங்கிள் ஸ்டோரேஜ் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், கீழே ஸ்டூலு, லைட் ஆப்ஷனோட கொடுத்துட்றேங்க. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் மாஸ்டர் பெட்ரூம்க்கோ இல்லாட்டி ஒரு பத்து பதினாறு பெட்ரூம்க்கோ ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். இது நார்மலாக வெளியே எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்பாங்க. நம்ம ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த king size master bedroom combo கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ் எது வேணாலும் நீங்கள் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டல் கலருக்கு இந்த டீ குட் கலருக்கு வேணும்னா teak wood colour, walnut colour வேணும்னா வால்நட் கலர், நீங்கள் என்ன மாதிரி கலர் சூஸ் பண்ணுறீங்களோ பண்ணலாம். இதை த்ரீ டோருக்கு பதிலாக ஃபோர் டோர் வேணும்னு அப்கிரேட் பண்ணி கேட்குறீங்கன்னா காம்போலேயே ஃபிளெக்சிபிளாக நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
அதுக்கு என்ன ப்ரைஸ் ஆட் ஆகுதோ ஆட் பண்ணிக்கோ. இல்லை இதில் த்ரீ டோர் வேணா டூ டோர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகுதோ அதை ரெடியூஸ் பண்ணி பண்ணிக்கலாங்க. இதுக்கும் நூறு கிலோமீட்டர் டெலிவரி பஜாஜ் இஎம்ஐ இருக்குதுங்க.
ஓகே, இப்போ நிறைய கல்யாண சீசன் வருது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து சீரெல்லாம் கொடுக்கறதுக்கு பார்ப்பீங்க. இந்த மாதிரி நிறைய காம்போ வச்சுருக்காங்க. அப்படியே அடுத்தடுத்து பார்க்கலாங்களா?
பார்த்துலாங்க.
ஓகே.
கல்யாண சீர்வரிசை காம்போ இப்போ பார்த்தீங்கன்னா மேரேஜ் கிஃப்ட்டை எடுத்து கொடுக்குறதுக்குலாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இப்போ காம்போல கொடுக்குறாங்க, என்ன குவாலிட்டியில் இருக்கும் நீங்கள் செக் பண்ணி வாங்க முடியாது. நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சராக இருக்கிறதுனால தான் இதில் கஸ்டமைஸோட பண்ணி கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டல், ஒரு ஃபோம் மேட்ரஸ், ஒரு ஆறு அடியில் டூ டோர் பீரோ, ஒரு dressing table with stool, five seater cushion sofa, ஒரு டீபாய், இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே எடுத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க.
ம்
ஏன்னா மேனுஃபேக்சர் இல்லைன்னா அந்த ரேட் ஒர்க் அவுட் ஆகுது. அவங்க வாங்கி விற்கிறப்ப அதுலேருந்து மார்ஜின் வைப்பாங்க. இப்போ இதில் டீலர்ஷிப்போ எதுவுமே கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே கிடையாது. டேரெக்டாக நம்ம செய்யறோம். கஸ்டமர் வந்து செக் பண்ணிட்டு உண்மையிலேயே இவங்க செய்யறாங்களா, பின்னாடி ஷோ ஃபேக்டரி இருக்குதா, கார்பெண்டர் இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் ப்ரோ.
வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இத்தனையும் வந்துடும் உங்களுக்கு. Five seater sofa, cupboard, dressing table, இந்த மாதிரி உங்களுக்கு காட்டு குயின் சைஸுங்களா அது?
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு செட்டே வந்துருங்க. குயின் சைஸ் காட்டு ப்ரோ. இதில் ஒரு நூறு மாடல் இருக்குதுங்க.
ஓ,
என்ன மாடல் வேணாலும் மாற்றிக்கலாம். இப்போ இந்த கார்விங்கே பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை இனிஷியல் மாதிரி கார்விங் போட்டு தரசிங்கன்னா பண்ணுவோம், எந்த சார்ஜஸும் கிடையாது.
பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ இது டீ குட் கலர் இருக்கு, வால்நட் கலர் வேணா வால்நட், ஹெட் போர்டு ஹைட் கம்மியாக வேணும் ஹைட் கம்மியாக, இல்லை நாலு பேரும் ஒரே கட்டலில் படுக்க போகிறோம் அப்படின்னா ஏழு அடி எட்டு அடி நீங்கள் என்ன சைஸ் சொல்கிறீங்களோ டிசைன் மாறாமல் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் வாரண்டி பில்லில் மென்ஷன் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். இப்போ சப்போஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேரக்ட் மேனுஃபேக்சரர் இல்லாட்டி யார்ட்டையோ ஒருத்தர் வாங்கிட்டோம் கட்டல் அப்படின்னா அதில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தால் கூட அவங்ககிட்ட கார்பெண்டரோ பாலிஷ்காரங்களோ யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓகேங்க. இருக்க மாட்டாங்க.
அதை ரெக்டிஃபை பண்ணி தரதுக்கு சொல்யூஷன் அவங்க கிட்ட கிடையாதுங்க.
ம்
நீங்கள் ஃபோனோ டிவியோ வாங்கினீங்கன்னா சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்கும்.
ம்
ஃபர்னிச்சரை பொறுத்தளவுக்கு டேரக்ட் மேனுஃபேக்சரர்னா சேல்ஸ் ஆஃப்டர் சர்வீஸ் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் அதை செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஓகேங்க. ஓகேங்க ப்ரோ. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்த்தலாம் ப்ரோ. கிங் சைஸ்லேயே ஒரு ப்ரீமியமான காம்போ. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் கட்டல், ஒரு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு டூ டோர் பீரோ, ஒரு சைட் ஸ்டோரேஜ் உள்ள ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள், கீழே ரேக்கெல்லாம் கொஞ்சம் அடிஷ்னலாக நிறையா இருக்குங்க.
ஓ,
ஒரு ஃபைவ் சீட்டில் உட்டன் ஹேண்டில் உள்ள ஒரு சோஃபா செட்டுங்க. சோஃபால கலர்ஸ் நிறைய இருக்கு, கட்டல்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு. குஷன் கலர் மாத்திக்கலாம், பட்டன் எதை வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இது மாதிரி இதுல என்ன கஸ்டமைசேஷன் உங்களுக்கு இதுல டூ டோர் பதிலாக த்ரீ டோர் எப்படி கேட்டீங்கன்னாலும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த கிங் சைஸ் கல்யாண சீர்வரிசை காம்போ வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ரொம்ப காம்போல கொடுக்குறோம் அப்படிங்கறதுக்காக பிரைஸ் மட்டும் முக்கியம் இல்லைங்க. கொடுக்குற ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு ஒரு பத்து வருஷத்துக்காவது எந்த இஷ்யூ இல்லாம கம்ப்ளைண்ட் இல்லாம சர்வீஸ் பண்ணி கொடுத்தாலும் நல்ல லைஃப் கிடைக்கிற மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க செக் பண்ணி பாருங்க, மற்ற கடைக்கும் நம்ம கடைக்கும் உள்ள காம்போஸை கம்பேர் பண்ணி பாருங்க, நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. நம்ம செய்யறோமா இல்ல ட்ரேட் பண்றோமான்னு செக் பண்ணிட்டு கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நீங்க எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் பில்லுலயே வாரண்டி மென்ஷன் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாங்க.
ஓகே.
பஜாஜ் இஎம்ஐல முன்பணம் இல்லாமல் இந்த காம்போஸ்லாம் லாகின் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரி, ஃபிட்டிங் எத்தனாவது ஃப்ளோரா இருந்தாலும் பதினஞ்சாவது ஃப்ளோரா இருந்தாலும் ஃபிட்டிங் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எங்க பொறுப்புங்க. நீங்க எந்த அடிஷனல் சார்ஜஸும் பே பண்ண வேண்டியது.
அடுத்த காம்போங்க ப்ரோ.
அப்புறம் வீட்டுக்கு தேவையான எல்லாமே ஒரே காம்போல வேணும், எனக்கு தனித்தனியாக வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நாங்களே செலக்டிவாக பிக் பண்ணி எடுத்து வச்சிருப்போம். இப்போ இந்த காம்போல பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் டிசைனான காட்டு நிறைய மாடல்ஸ் இருக்கு, சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ
ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ஃபோம் மேட்ரஸ் இல்லைங்க, ஏழு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வித் வாரண்டியோட கொடுத்துட்றோம். ஒரு த்ரீ டோர் பீரோ, ஒரு டபுள் ஸ்டோரேஜ் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் சென்டர் ஸ்டோரேஜோட வந்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா மேலே லைட்டு ஸ்டூல் ஆப்ஷனோட கொடுத்துட்றோம்.
ஓ எத்தனை ஸ்டோரேஜ் இருக்குது பாருங்க உங்களுக்கு.
ஆமாங்க, நிறைய ஸ்டோரேஜ். இது கிட்டத்தட்ட ஒரு டூ டோர் பீரோ சைஸுக்கு வருங்க. ஒரு ஃபைவ் சீட்டரில் ஹை பேக் சோஃபா ஒன்று கொடுத்துட்றோம்.
ஓகேங்க.
ஒரு ஃபோர் சீட்டரில் ரப்பர் வுட் டைனிங் டேபிள் கொடுக்குறோங்க. சேர்ல குஷனோட கொடுத்துட்றோம். டாப் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாத்திரம்லாம் ஏதாவது சூடாக வச்சீங்கனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க.
இந்த மாதிரி டாப்புங்களா?
அந்த மாதிரி டாப்புங்க. இப்போ நார்மலாக மகாராஜா டைனிங் டேபிள்னு கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் மேலே வச்சா உப்பி வந்துடும், தண்ணி பட்டுச்சுன்னா அந்த ஷீட் மேலே வந்துருங்க. இது பியூர் ரப்பர் வுட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீபாய் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இந்த காம்போ வெளியே எடுத்தீங்கன்னா ஒன் லேக் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ஓகே.
நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சரருங்கிறதுனால எழுபதாயிரம் ரூபாய்க்கு நூறு கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரி பஜாஜோட கொடுத்துட்டு பஜாஜ் இஎம்ஐல முன்பணமே இல்லாம கூட இந்த காம்போவையும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
இதுல ஏதாவது ஆல்டர் பண்ணணும், அப்கிரேட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய காம்போஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த காம்போஸ் எல்லாமே மற்ற கடைகளை காட்டிலும் செலக்டிவா பிக் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தடுத்து அப்கிரேட் ஆகிறப்ப ப்ராடக்ட்டும் அப்கிரேட் ஆகிட்டே போகும். ஒன் லேக் காம்போல பாத்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற டாப் ப்ராடக்ட்ஸ் தான் போட்டு வச்சிருப்போம்.
ம் ம்
பேசிக் ப்ராடக்ட்டை போட்டு அதுக்கு ஒன் லேக் நம்ம சார்ஜ் பண்ண முடியாது. மினிமம் ப்ராஃபிட்ல நல்ல பொருள்கள் கஸ்டமரை போய் தேடி சேரணும். அதுதான் நம்ம காம்போஸுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு மரியாதையா இருக்குங்க.
இப்போ காம்போ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எத்தனை நாளைக்கு முன்னாடி நம்மக்கிட்ட சொல்லணுங்க?
ப்ரோ இமீடியட்டா வேணாலும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும்.
அப்படிங்களா?
பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டெல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது மாடல் அடிச்சு ஸ்டாக் ரெடியாக வச்சிருப்போம்.
ஆ இன்னைக்கு கேட்டு நாளைக்கு வேணுன்னா கூட வாங்கிக்கலாம்.
நாளைக்கு வேணா கூட ஸ்ப்ரே பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மெலமின் ஸ்ப்ரே மட்டும் பண்ணணும். அந்த மெலமின் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
இப்போ நிறைய கஸ்டமர் நீங்கள் செய்யறீங்களா, எனக்கு டவுட்டாக இருக்குது, நீங்கள் உண்மையிலேயே மேனுஃபேக்சரரா, என்னால் எல்லாரும் யூடியூப்ல போடுறாங்க, நீங்கள் உண்மையிலேயே மேனுஃபேக்சரான்னு கேட்குறாங்க.
எல்லாரும் மேனுஃபேக்சர்னு சொல்லுவாங்க.
அவங்களாம் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஆர்டர் கொடுத்த கட்டல் கடைசியாக ஃபைனல் கோட்டிங் அடிக்கிறப்ப ஸ்ப்ரே பண்ண சொன்னீங்கன்னாலும் உங்கள் பேர் சொல்லி உங்கள் நீங்கள் என்னைக்கு டேட்டில் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்களோ அந்த டேட்டில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாலிஷ்காரங்க ஸ்ப்ரே பண்ணுறதையும் லைவ் வீடியோவோ இல்லாட்டி ஃபோட்டோவோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க.
எல்லாமே அவங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
அப்டேட்டடாக பண்ணிடலாங்க.
ஓகே
லைவ் ஆன்லைன்ல வீடியோ காலில் பண்ற கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அவங்களுக்கும் கீழே நம்பர் போயிட்டு இருக்கும். நீங்க கால் பண்ணுங்க. எங்க கேட்லாக்ஸ் எல்லாமே ஷேர் பண்றோம். ஆன்லைன்ல அட்வான்ஸ் பண்ணீங்கன்னாலும் கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துடலாங்க.
ஓகே.
நூறு கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரி. அதுக்கு மீறி போறதுக்கு எல்லாமே ரொம்ப மினிமம் சார்ஜஸ் வாங்கிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சென்னை பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் ரூபா கொடுத்தா டோர் டெலிவரியே இவ்வளோ பெரிய காம்போ ஒரு தனி வண்டியில ஏற்றிட்டு வரோம்.
ம்.
டிரான்ஸ்போர்ட் எல்லாம் புக் பண்ணி விடுறது இல்லைங்க. எல்லாமே இண்டிவிஜுவலாக வண்டியில இங்கே ஏற்றி உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து டோர் டெலிவரி ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
சொந்த ஓன் வெஹிக்கிள்லேயே கொண்டு வந்து நீங்களே டெலிவரி பண்ணி நீங்களே இறக்கி விட்டுருவீங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் ப்ரோ.
ஓகே.
இது வேற எங்கேயுமே இந்த மாதிரி குவாலிட்டியாக காம்போஸ் கிடைக்காது. நீங்கள் செக் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நேரில் வந்து எங்களது ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் நேரில் வர்றப்ப நாங்கள் தான் இருப்போம். அட்டன் பண்ணுறது நாங்கள் தான். விளக்கமாக உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கு உண்டான அர்த்தங்களை சொல்கிறோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் புக் பண்ணலாம்.
அடுத்த காம்போங்க?
அப்புறம் தேக்கு மரத்துலேயே ஃபுல்லாக காம்போ எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க நிறையா கஸ்டமர்ஸ். அதுக்காகவே உண்டான இந்த காம்போ. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு நாலு லெக் திக்னஸ் உள்ள ஃபுல் தேக்கு மர கட்டலுங்க.
ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இருக்குது உங்களுக்கு.
ஆமாங்க, ஃபுல்லாக படுக்கிற இடம் முதற்கொண்டு எல்லாமே தேக்குலேயே வரும். இதில் பிளைவுட்டுங்கிறது எங்கேயுமே மிக்ஸே இருக்காது. எம்டிஎஃப் எங்கேயும் வராதுங்க.
ம் ம்.
இந்த போல்ட்டு நட்டு வாசரை தவிர எல்லாமே தேக்குலேயே வந்துடும். ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஒன்று கொடுத்துட்றாங்க, ரெண்டு பில்லோ, ஒரு ஆறரை அடியில் த்ரீ டோர் பீரோ, கலர் மேட்சாக கூட எடுத்துக்கலாங்க.
ஓகே.
ஃபைவ் சீட்டரில் teak wooden sofa, back side கீழே எல்லாமே ரீப்பரோட கொடுத்துட்றோம். நல்லா ஹெவி.
எல்லாமே டீ குட்டு தான்.
ஆமாம் ப்ரோ, எல்லாமே டீ குட்டில் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மேட் ஃபினிஷ்ல இருக்குது. உங்களுக்கு கிளாஸியில் வேணா கிளாஸி, இல்லை கலர் வால்நட் கலரில் பண்ணி தர வேணும்னா இதுவும் வால்நட் கலர், அதுவும் வால்நட் கலரில் உங்களுக்கு மேட்சிங்காக பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ காம்போஸில் தேக்கு மர காம்போ முதற்கொண்டு எல்லாமே ஆல்டர் பண்ணி கொடு பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு திக்னஸில் கொடுக்குறதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுற எல்லா கட்டலுமே இந்த நாலு போல்ட் மாடல் தான் பண்ணுவோம்.
ம் ம்.
கேரளாலேருந்து வாங்கி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த கடைசியில் ஒரு போல்ட், அந்த கடைசியில் ஒரு போல்ட் இருக்கும். ரொம்ப திக்னஸ் கம்மியாக இருக்கும். அந்த மாடல்ஸ் எல்லாமே கருவேல மரத்தில் கேரளாலேருந்து வாங்கி ட்ரேட் பண்ணுற மாடல்ஸ். அதையும் இதையும் கம்பேரே பண்ண முடியாதுங்க. இந்த தேக்கு மர காம்போ ஒரு கிங் சைஸ் கட்டல், spring mattress, three door bureau, five seater wooden sofa, ஒரு டீபாய். இது பார்த்தீங்கன்னா வெளியே மார்க்கெட் ப்ரைஸுங்கிறது ஒரு நைன்டி தௌசண்ட்க்கு மேலே நிச்சயமா லாஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாலும் வரும் ப்ரோ.
ம்.
நம்ம செய்யறதுனால மினிமம் ப்ராஃபிட் இருக்கிறதுலே லீஸ்ட் ப்ராஃபிட்ல தேக்கு மர காம்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஜீரோ டவுன் பேமெண்ட்லயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நூறு கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி தேக்கு மரத்துல காம்போ வாங்குறப்ப இது வாரண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்களா டிஸ்போஸ் பண்ற வரைக்கும் இந்த காம்போல இருக்கிற கட்டலோ சோஃபாவோ பீரோவோ அப்படியே இருக்கும். அதுதான் வாரண்டிங்க. நம்மளா வேணான்னு தூக்கி போட்டா தான் உண்டே தவிர அவ்வளோ நாள் லைஃப் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு கட்டலுங்க.
ஓகேங்க. அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த காம்போ வந்து உங்களுக்கு கிடச்சிருது.
ஆமாம் ப்ரோ.
டீ குட் காம்போங்க இது. இது என்ன மாதிரி காம்போங்க ப்ரோ?
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான காம்போ. வீட்டுக்கு தேவையான எல்லாமே கொஞ்சம் ஹையர் எண்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸில் ஃபுல் தேக்கில் கட்டலுங்க. ஹெட் லெக் எல்லாமே ஃபுல் டீ குட்டில் வந்துடும்.
சரிங்க.
நாலுக்கு நாள் அதே திக்னஸில் கொடுத்துருவோம். நம்மளே இங்கே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுங்க. இந்த தேக்கு மர கட்டலையும் நிறைய மாடல்ஸ் இருக்குது, சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு எட்டு இன்ச்சில் pocketed spring with euro top மேட்ரஸ்ங்க. Partner disturbance இல்லாத மேட்ரஸ்.
ம் ம்.
ஒருத்தங்க நைட் எந்திரிச்சு போறாங்க அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு அந்த பெரட்டி விடுறது அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. சுத்தமாக டிஸ்டர்பன்ஸே இல்லாத ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் மேட்ரஸ். ஒரு த்ரீ டோர் பீரோங்க. ஒரு இன்டீரியர்லாம் நீங்க வீட்டில் ஆள் கூட்டு பண்ணீங்கன்னா எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டுமே தனியாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
ஓ. ஆ ஆ
இந்த மாதிரி பிக் பண்ண ப்ராடக்ட்ஸ், செலக்டிவான ப்ராடக்ட்ஸை நம்ம இந்த காம்போல கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. ஒரு three three plus one plus ஒன்ல ஒரு ரெக்ரான் சோஃபா செட்டுங்க. பேக் சைடு ரெக்ரான் கொடுத்துருக்கோம். அப்பதான் சாக் ஆகாது, கம்ஃபர்ட் இருக்கும், நல்லா லக்ஸுரியா இருக்கும்.
சரிங்க.
ஒரு ஃபோர் கிராஸ் த்ரீல ஒரு ஃபுல் மர டைனிங் டேபிளுங்க. சேர்லாம் குஷனோட கொடுத்துட்டு இருக்கிறோம். ஹை பேக் சேருங்க.
ம் ம்.
ஆளே ஏறி நின்னாலும் ஒன்றாகாது. இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக ஒரு டைனிங் டேபிள் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு இருக்கிற ஸ்ட்ராங்கஸ்ட் டைனிங் டேபிள். ஒரு டீப்பாயும் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இந்த காம்போ மினிமம் ஒன்றரை லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது.
சரிங்க.
ஏன்னா எல்லாமே செலக்டிவாக பண்ணுது. இப்போ சோஃபா எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு ஹை ரேஞ்சு, ஒரு கட்டில் எடுத்துட்டிங்கன்னா இதுதான் ஹை ரேஞ்சு.
அதான்.
இதுக்கு மேலே தேக்குக்கு மேலே நாலுக்கு நாலு திக்னஸ்க்கு மேலே எதுவுமே இல்லைங்க.
இல்லை. ம்.
தூண் மாதிரி இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு three door bureau, dressing table எல்லாமே இதுதான் ஹையஸ்ட்டுங்க. இந்த மாதிரி காம்போ நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா மினிமம் ஒன்றரை லட்ச ரூபா இல்லாமல் பில் பண்ணவே முடியாதுங்க. நம்ம வெறும் எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நூறு கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துட்ருக்கோம்.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நூறு கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரி.
வெறும் எண்பத்தஞ்சு ப்ரோ. இதில் நீங்கள் ஏதாவது வேணாம் அப்படின்னா ஆல்டர் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் நிறைய பேர் வீட்டில் டைனிங் டேபிள் போடுற இடம் இருக்காது, இல்லாட்டி ஏற்கனவே six seater four seater dining table வச்சிருப்பாங்க. அவங்க வேணாம்னா டைனிங் டேபிள் ரெடியூஸ் பண்ணிட்டு பில் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி நீங்கள் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி காம்போஸை கேட்குறீங்களோ, நீங்கள் ஒரு ஒரு கடையில் போய் இண்டிவிஜுவலாக எடுக்கிறக்கும் இந்த காம்போஸாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு தான் பெனிஃபிட்.
Super.
நிச்சயமாக ஒரு பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் காம்போஸாக எடுக்கிறப்ப வெளிக்கடைங்களை காட்டிலும் எங்ககிட்ட நிச்சயமாக கம்மியாகும். நீங்கள் விசாரிச்சுட்டு கூட வரலாம். அதே மாதிரி நேரில் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறமான்னு செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
Okay.
யூடியூப்ல எத்தனையோ வீடியோஸ் வருது, எல்லாரும் மேனுஃபேக்சரர்னு சொல்றாங்க, யார் ரியல் மேனுஃபேக்சரர் அப்படின்னு செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. இப்போ காம்போஸ் மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக காட்டு மேட்ரஸும் நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் கஸ்டமைஸ் சைஸ், கஸ்டமைஸ் டிசைன் எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் கட்டல், பேசிக்காக ஒரு காட்டு, ஒரு ஃபோம் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, கிங் சைஸ் ஆறே காலுக்கு ஆறுங்க. ரெண்டு பெரியவங்க ரெண்டு சில்ட்ரன் தாராளமாக படுக்கக்கூடிய கட்டலுங்க. இதில் நிறைய மாடல்ஸ் இருக்கு. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ரெண்டுமே சேர்ந்து வந்துருங்களா?
ஆமாங்க, பத்துக்கு பதினோரு ரூம் சைஸ்லேருந்து இந்த கட்டில் போடலாங்க. தாராளமாக நாலு பேர் ஃப்ரீயாக படுத்து தூங்குற அளவுக்கு இருக்கிற கட்டிலுங்க. இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி காட்டெலாம் பார்த்தீங்கன்னா கிங் சைஸில் வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். மேட்ரஸும் நம்ம ஓன் மேக்கிங்க. இதில் நிறைய சைஸஸ் வெரைட்டிஸ் இருக்குது. நேரில் வந்தாங்கன்னா அவங்க இதுலேயும் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். என்ன சைஸ் வேணாலும் கட்டலும் மெத்தையும் நம்ம பண்ணித்தர முடியுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹெட் பாக்ஸ் மாடலுங்க. மேலேயும் ஹெட் ஸ்டோரேஜோட வரும். இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் ஏதாவது வைக்கிறதுனால இந்த மாதிரி நைட் டைமில் வச்சுக்கலாம். வேறு ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இது ஹெட்டோட திக்னஸே பார்த்தீங்கன்னா மினிமம் அஞ்சு இன்ச்சு வருங்க. தூண் மாதிரி இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இன்னைக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் உள்ள மாடலுங்க. நார்மலாக இருக்கிற காட்டில் காட்டில் இந்த மாதிரி லைக் பண்ணுறாங்க. இதில் குஷன் ஏதாவது வச்சு வேணும்னாலும் பண்ணிக்கலாங்க.
ஓ,
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜோட கொடுத்துட்றோம். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேக்கோட கொடுத்துட்றோம்.
ட்ராயர் டைப்பில் வந்துடும்.
எந்த மாடலுக்கு வேணாலும் ஸ்டோரேஜோட பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் இல்லாமையும் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே
இதே மாடல் ஸ்டோரேஜ் இல்லாமையும் பண்ணலாம், ஸ்டோரேஜோடையும் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இந்த கட்டல் வித் ஸ்டோரேஜோட இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். பயங்கர திக்னஸாக இருக்கும். இந்த திக்னஸை மீறி நமக்கு ஷேக் வர்றதோ உடையறதுக்கெல்லாம் சான்சஸ் ரொம்ப கம்மிங்க.
வாய்ப்பே கிடையாது. ஓகேங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீக்கான மாடல். ஒரு ஐடி கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருந்த கப்பிள்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வார்ட்ரூப்க்கு மேட்சாக ஒரு கட்டல் வேணும், டிசைன்ஸ் அதிகமாக வேணாம், ரொம்ப சிம்பிள் டிசைனாக இருந்தால் போதும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க எடுத்து கொடுத்த மாடலுங்க இது.
ஓ! சரி, சரி.
இது வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் கிங் சைஸுங்க.
வெறும் கட்டல் மட்டும் ஏங்க ப்ரோ?
கட்டல் மட்டும் வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆறே காலுக்கு ஆறு.
ஓகேங்க.
இந்த காட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ்ல டிசைனான காட்டு. நிறைய அந்த கார்விங் ஒர்க்கோட கிராண்டா வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு இந்த காட்டு ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. கீழேயும் கார்விங் மேலேயும் கார்விங் இருக்கும். கார்விங்லாம் ரொம்ப சூ சூப்பரா இருக்கும். நம்மளே ஹேண்ட்மேக்ல பண்றதுங்க. பின்னாடி தான் கார்விங் அடிக்கிற டீமே இருக்குது. நேரில் வந்தாங்கன்னா கார்விங் அடிக்கிறதையும் செக் பண்ணி வாங்கிட்டு போயிடலாங்க. இந்த மாதிரியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க ப்ரோ. நம்ம கார்விங் அடிக்கிறதையும் காமிச்சு விற்கிறோம்.
ம், ம். அதாங்க.
வெறும் இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க கிங் சைஸ்.
இது அதாவது ஜஸ்ட் டிசைன் குடுக்காம, டிசைன்லயே வந்து உங்களுக்கு அப்படியே அந்த வளைவு எல்லாமே இருக்கு.
டிசைன்லேயே கார்விங்.
சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் கொத்து வேலை தான், கை கொத்து வேலை. இது இதுவும் நம்ம பண்ணிக்கலாங்க.
எல்லாமே கை வேல தான். ஓகேங்க.
இருபத்தி ஒரு ரூபாய் கட்டல் மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்குலேயே கட்டல் மெத்த வேணும்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு காம்போ ஆஃபர். ஃபுல்லாக தேக்குங்க. படுக்கிற இடம் முதற்கொண்டு எல்லாமே தேக்கு. இதுலேயுமே ஆமாங்க எல்லாமே தேக்குங்க.
எல்லாமே இருக்கு. கீழ இருக்கிற ரீப்பர் முதற்கொண்டு எல்லாம் தீ தேக்கு தான்.
இதில் எங்கேயும் பிளைவுட் வேற எதுவுமே மிக்ஸ்டுங்கிறதே சான்ஸே இல்லைங்க.
ஓகேங்க.
எல்லாமே தேக்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இந்த கிங் சைஸ் கட்டல் வித் ஃபோம் மேட்ரஸ் வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் ப்ரோ.
ஓ! இது மேட்ரஸோடயே இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு குடுத்துர்றோம்.
வெறும் மேட்ரஸோட இது நம்மளே மேக் பண்ற தேக்கு கட்டலுங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு போல்ட் கான்செப்ட் இருக்காது, நாலு போல்ட் கொடுத்துருப்போம்.
ஆ.
இதுலயும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓ! ஓகே.
நாலு போல்ட் இருந்தா மட்டும்தான் ப்ரோ தமிழ்நாட்டில் இங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க ஓன் மேனுஃபேக்சரர் இல்லாட்டி இங்க வாங்கியாவது ட்ரேட் பண்றாங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டு போல்ட் கான்செப்ட் எல்லாமே கண்டிப்பா கேரளால வெயிட்டுக்கு எடுத்துட்டு வந்து ரொம்ப சீப் ரேட்டுக்கு விற்கிறதுங்க.
ஓகேங்க.
அது வந்து தேக்குன்னு சொல்ல முடியாது, அது வேற ஏதாவது பழமர ஜாதி ப்ரோ.
பார்க்க பாலிஷ் பண்ணும்போது நல்லாருக்கும். ஆனா குவாலிட்டி இருக்காது.
அது பாலிஷ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பட்டி பார்த்து சீலர் கோட்டிங் ரெண்டு கோட்டிங் அடிச்சு உட் பாலிஷ் அடிச்சு அதுக்கு மேல மெலமின் வந்து ஸ்ப்ரே பண்றோம். இதுதான் மெத்தடுங்க. நீங்க கேரளால இருந்து வாங்கி விற்கிற கட்டில் எல்லாமே பட்டியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. லைட்டா பாத்தீங்கன்னா பஃபிங் பிடிச்சிட்டு டச் விட்டுன்னு இருக்கும். டச் விட்டு எடுத்து பெயிண்ட் ப்ரஷ்ல அடிச்சு விடுறது ப்ரோ.
ஓ!
அதுல எந்த எந்த அளவுக்கு உங்களுக்கு அது லைஃப் கிடைக்கும், எத்தனை நாளைக்கு அந்த பாலிஷ் இருக்குங்கிறதே நம்ம சொல்ல முடியாதுங்க.
ஓகேங்க.
இந்த தேக்கு மர கட்டல் பிளஸ் ஃபோம் மேட்ரஸ் ரெண்டு பில்லோவோட இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓராயிரம் ரூபாய்க்கு குடுத்துட்டுருக்கோம்.
இதுக்கும் நூறு கிலோமீட்டர் டெலிவரி இருக்குதுங்க. பத்து வருஷம் வாரண்டியும் கொடுத்துட்றோம் ப்ரோ.
ஓகேங்க.
இது ஒரு கிங் சைஸ் காட்டுங்க. இந்த கல்யாண சீர்வரிசைக்கெல்லாம் எடுத்து கொடுக்குற கொஞ்சம் பில்லர்லாம் இருக்கிறதுனால இந்த கார்விங் டிசைனோட இது ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது ஸ்டோரேஜோடையும் பண்ணலாம், ஸ்டோரேஜ் இல்லாமையும் பண்ணலாம். ஸ்டோரேஜ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸ்டோரேஜோட பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரா, அந்த சைடு ரெண்டு டாப் ஓப்பன் வந்துருங்க.
சரிங்க.
இதுல நாலு சைடு எனக்கு ட்ரா வேணும், நாலு சைடு இல்லாட்டி டாப் ஓப்பன் வேணும், எப்படி கேட்குறீங்களோ, இது ஃபுல் லென்த் ட்ராவா வேணும், இல்லை என்ன சைஸ்ல கேட்குறீங்க, இல்லை இல்லை டிசைன் ஆல்ட்ரேஷன், எனக்கு சுவிட்ச் பாக்ஸ் இருக்கு கொஞ்சம் ஹைட் கம்மி பண்ணி அடிச்சு கொடுங்க, இல்லை இது வால்நட் கலர்ல அடிச்சு கொடுங்க, நீங்க எப்படி கேட்டீங்கனாலும் ஆல்ட்ரு பண்ணி இந்த காட்டை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே.
இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு, மாடல்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க.
இது ட்ரெடிஷ்னல் மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாய் கிங் சைஸ் கட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ! சரிங்க.
இந்த மாடல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்க, குஷன் மாடல். இப்போ குழந்தைங்களாம் இருக்கிறாங்க, தலை இடிச்சுக்கும் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த மாடல் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ம், ம். ஒர்க் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க லேப்டாப்ல எல்லாம். அந்த மாரிலாம் நீங்க சாஞ்சு சோஃபாவே தேவையில்ல.
லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு சாஞ்சிட்டு யூஸ் பண்ணலாம். ஆமாங்க, அந்த மாதிரி பர்பஸுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இருபத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் ப்ரோ. குஷனுக்கும் வாரண்டி பத்து வருஷம் கொடுத்துட்றோம். சாக் ஆச்சுன்னா மாற்றி கொடுத்துட்றோம் ஃப்ரீயாக, எந்த சார்ஜஸும் வாங்காம.
அப்படிங்களா? ஓகேங்க.
இது ஒரு ஹெட் பாக்ஸ் காட்டு ப்ரோ. இதுல பாத்தீங்கன்னா மேல ஸ்டோரேஜோட வந்துடும். மேல பாத்தீங்கன்னா குஷனுக்கு பின்னாடி ஸ்டோரேஜ், இந்த மாதிரி சீக்கிரட் ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஸ்டோரேஜ் வந்துருது.
இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா வித் ஹெட் ஸ்டோரேஜோட இருபத்தி எட்டுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா பயங்கர திக்னஸ் ஜாஸ்தி இருக்கும் ப்ரோ.
சரிங்க.
எந்த ஷேக்கோ வேற எவ்வளோ வெயிட் கொடுத்தாலும் எந்த ஷேக்கும் இருக்காதுங்க. இதே மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் பாக்ஸில் ஒரு ராஜமயில் மாடல், மேலே கார்விங் ஒர்க்கோட பண்ணியிருக்கிறோம்.
ஓ!
இந்த குஷன் கலர் டிசைனு எல்லாமே ஆல்டர் பண்ணிக்கலாம்.
அப்பா!
இந்த மாதிரி பயங்கர கிராண்டா இருக்குங்க.
எப்படி இருக்குது பாருங்க.
இந்த மாடல் எப்போ வச்சாலும் ஒரு ரெண்டு நாள்ல காணாம போயிடும்.
காணாம போயிரும்.
அவ்வளோ பயங்கர ஆர்டர் வர்ற மாடல்ஸுங்க.
சரிங்க.
இது கட்டில் அடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகும். இதெல்லாம் இமீடியட் புக்கிங் எடுக்க முடியாதுங்க ப்ரோ.
என்ன ரேட்டுங்க ப்ரோ இது?
இது இருபத்தி ஒன்பது கொடுத்துட்டு இருக்கிறோம். அது இந்த டிசைன் இருக்கிறனால ஒரு ஆயிரம் ரூபா ஜாஸ்திங்க.
இருபத்தொம்போது ஓகே. ஜாஸ்தி வரும்.
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நம்ம இங்கே மேக் பண்றதுங்க. கஸ்டமர் நேராக வந்து பார்த்துட்டு கூட எடுத்து புக் பண்ணலாங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு இருக்குங்க. அவ்வளோ கிராண்டா இருக்கும்.
நல்லா ஆறு அஞ்சு அஞ்சரை அடி இருக்க மாட்டிருக்குது.
ஆமாங்க, ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பெரிய பெட்ரூம்லலாம் கொண்டு போய் போட்டாலும் அந்த அளவுக்கு லுக்காக இருக்குங்க.
நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ?
இப்போ டீ குட் கார்னர் சோஃபாஸ் தான் இப்போ ட்ரெண்டில் ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறதுங்க.
சரிங்க.
காரணமே இதோட வாரண்டி. இப்போ நார்மலாக குஷனை காட்டில் இது கொஞ்சம் லைஃப் ஜாஸ்தி கிடைக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஏழரை சைஸ் வருங்க.
ஓ!
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் சீட்டர் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள். இது வந்து அந்த சைடு போட்டோம் அப்படின்னா அந்த சைடு செவன் பாயிண்ட் ஃபைவ், இந்த சைடு சிக்ஸ் ஃபீட் ஆயிரும்.
ஓ! இது வந்து அந்த பக்கம் ஆ.
குஷன் கலர்ஸ் ஆல்டர் பண்ணிக்கலாம். சீட் எதாவது எக்ஸ்ட்ரா வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணிக்கலாங்க. இது மேட் ஃபினிஷ்ல இருக்கு.
ஓகேங்க.
கிளாஸியா வேணா கிளாஸியா ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருவோம். அது ஸ்ப்ரே பண்ணுறதுலாம் வீடியோ எடுத்து அனுப்பணும்னாலும் அனுப்பிச்சி விட்றலாங்க.
அனுப்பி விட்டுறலாம்.
இப்போ இந்த கார்னர் சோஃபாஸ் எல்லாமே நம்மகிட்ட கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இங்கே இருக்கிறது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கலர்ஸ் மாற்றி வேணாலும் பண்ணிக்கலாங்க, மாற்றி பண்ணிக்கலாங்க.
அதாவது குஷன் கலர் வேறு வேணும்னா மாற்றிக்கலாங்க. சரிங்க.
இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரே ப்ரைஸுங்க. இதில் ரெண்டு மூணு டைப் பேட்டர்ன் வருது. எதை எடுத்தீங்கனாலும் ஒரே ப்ரைஸ் இருபத்தி ஏழு ஐநூறு கொடுத்துட்டு இருக்கிறோம் ப்ரோ.
ஓகே.
ஆறுக்கு ஏழரைங்க சைஸு. ஃபுல் டீ கூட் மட்டும்தான் இருக்குங்க. அகேஷியாவும் மகனியும் பண்ணுறது இல்லைங்க.
ஓ! எல்லாமே டீ கூட்டி இருபத்தேழு ஐநூறுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
தேக்கு மட்டும்தாங்க. மற்ற எது எடுத்தாலும் உங்களுக்கு ஹியூமிடிட்டி ஜாஸ்தி, அதாவது ஈரப்பசை ஜாஸ்தி இருக்கணுங்க மாய்ச்சர் கண்டென்ட்ல.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா வெடிப்பு வந்துடும். தேக்கு மட்டும்தான் எந்த வெதர் கண்டிஷன்னாலும் தாங்கும்.
அடுத்துங்க ப்ரோ?
த்ரீ ஒன் ஒன்னும் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் தான். இதில் ஹை பேக் நிறைய வருங்க. Medium back, high back. இந்த மாடல்லாம் ரதம் மாடல்.
சரிங்க. ம்.
முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஃபுல் தேக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த இருபது ரூபாய் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வரது எல்லாமே அகேஷியா வுட் தான் வரும்.
ஓகேங்க.
ஏன்னா ஒரு சோஃபா செய்யறதுக்கு மினிமம் ஆறு டு ஏழு சதுரம் தேவைப்படுங்க, மரத்து தேவைப்படும்.
ம், ம்.
ஒரு சதுரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வரும். ஒரு ஒரு சோஃபா செய்யணும்னா நீங்க மரம் வாங்கினாலே கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு ரூபா வந்துருங்க. அதுக்கு மேலே குஷன் ஒர்க்கு, பாலிஷ், கார்பென்ட்ரி எல்லாம் போட்டு பார்க்குறப்ப ஒரு இருபத்தி ஏழு ரூபாய்க்கு மேலே தான் தேக்கு மர சோஃபாவே பாசிபிளுங்க. இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மினிமம் ப்ராஃபிட் வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹை பேக் உட்டன் டீ குட்டு சோஃபாங்க. நீங்க பில்லுல வாரண்டி மென்ஷன் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா தாண்டவ மாடல். ரெகுலராகவே இது ஸ்டாக் இருக்காதுங்க, எப்பயாவது தான் கிடைக்கும். ஹை பேக்ல நல்லா கிராண்டான மாடல்.
ஆனால் பயங்கர கிராண்டாக இருக்குது பார்க்கறதுக்கே.
ஆமாங்க, நல்லா கிராண்டா இருக்கும்.
ஓகே.
மேலே கார்விங், கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டில் திக்னஸ் எல்லாமே ரெண்டு இன்ச்சில் கொடுத்துருப்போம். மற்றதெல்லாம் ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சில் வரும். இது ரெண்டு இன்ச் திக்னஸ்ல வரும். அதுக்காக இந்த மரம் கூடுதலாக போகிறப்பையும் கார்விங் ஒர்க் அதிகமாகறப்ப உள்ள சார்ஜஸ் மட்டும்தான் அடிஷ்னலாக வருங்க. இதில் ப்ராஃபிட்டுங்கிறது எங்கேயுமே எக்ஸ்ட்ரா ஆகாது. எல்லாத்துக்குமே அந்த ஒரே ப்ராஃபிட் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் ஒர்க்குக்காக மட்டும்தான் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறோம். இந்த மாடல் முப்பத்தி ஒம்பது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த சிக்னேச்சர் மாடல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஓ! இது பாருங்க, கொஞ்சம் கூட ஹோல்சேலில் ஒரு மாதிரி சூப்பராக
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உட்டில் தான் வரும். இதில் எம்டிஎஃப்ஓ வேறு எதுவுமே மிக்ஸ் ஆகி வராதுங்க. இந்த தீபம் மாடல் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
இது எல்லாமே ஒரிஜினல் டீ குட்டுங்க.
முப்பதாயிரம்.
நீங்கள் நேரில் வந்து கிரெயின்ஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா medium back model bro. இந்த மீடியம் பேக் மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லீஸ்ட் ப்ரைஸ்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் மாடல்னு சொல்லுவாங்க.
ஆ.
நார்மலாக நீங்கள் வேறு கடையில் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இந்த வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, செக் பண்ணி பாருங்க. இந்த வேர்ல்டு கப் மாடல்னே கூட போய் கேளுங்க. இது இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம.
ஆ. ஓ!
இது கண்டிப்பாக முப்பத்தஞ்சு ரூபாய் இல்லாமல் நீங்கள் வெளியே மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ஓகே. இருபத்தெட்டாயிரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு போய் வேர்ல்டு கப் மாடல் என்ன ப்ரைஸ்ன்னு கேளுங்க, இல்லாட்டி செஞ்சு தருவீங்களான்னு கேளுங்க. முப்பத்தஞ்சு ரூபாய் கீழே ப்ரைஸ் சொல்ல மாட்டாங்க. நம்ம வெறும் இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடல். எங்களுக்கு ஹை பேக்ல ஃபிட் அண்ட் ஃபினிஷாக ஒரு மாடல் வேணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாடல் தாங்க. ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் மாடல் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா பேசிக் டீ குட் மாடல். இதில் டிசைன்ஸ் எதுவும் இருக்காது. லோ ப்ரைஸில் கேட்க வேணும்னு கேட்குற கஸ்டமருக்கு அந்த கார்விங் ஒர்க்கெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளான மாடல் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை பேக் மீடியம் பேக் மாடல்ஸுங்க. இது எல்லாமே திக்னஸ் பார்த்தீங்கன்னா அந்த நாலுக்கு நாலு திக்னஸ்ல வந்துடும்.
சரிங்க.
இது எல்லாமே இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஒரே ப்ரைஸுங்க. டிசைன் மட்டும்தான் மாறுமே தவிர ஒரே ப்ரைஸ் டுவெண்ட்டி எயிட் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இருபத்தெட்டாயிரரூவா. ஓகே.
சிங்கப்பூரி மாடல். இதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து மினிமம் இருபத்தி எட்டு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குங்க.
ஓகே. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் காட்டுற டிசைன் கிடையாது. உங்களுக்கு என்ன டிசைன் நீங்கள் ஏதாவது ரீல்ஸில் பார்க்குறீங்க, கூகுளில் ஏதாவது பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதை சொன்னீங்க அப்படின்னா பக்காவாக அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன வுட்டு எப்படி கஸ்டமைஸ் பண்ணணும்னா இருக்கிற ஃபர்னிச்சர்லேயே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க ப்ரோ. அவங்க வந்து நேரில் வரணும்னா எங்கே வரணும்னு சொல்லிடுங்க ப்ரோ.
நம்மளுது கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் ரோட்ல ஜிஎன் மில்ஸ்லேருந்து வெள்ளக்கிணறு போடுற நம்ம ஷாப் இருக்குதுங்க.
ஓகே.
லொகேஷன் ஆன்லைன்ல அடிச்சு பார்த்தாலும் சூர்யா உட்டன் ஃபர்னிச்சர் அடிச்சாலும் வரும்.
ம்.
கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாலும் நம்ம லொகேஷன் ஷேர் பண்ணிடலாங்க.
ஓகே. சூர்யா உடன் ஃபர்னிச்சர்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன் டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் வந்து ஃப்ரீ டெலிவரி எடுத்துக்கலாம்.
ஆமாம் ப்ரோ,
ஓகே. இப்போ கோயம்புத்தூர் வெள்ளக்கிணறுல இருக்குது. இதுலேருந்து சரௌண்டிங் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க தேவையில்லை. இவங்க ஓன் வெஹிக்கிள்லேயே நீங்கள் வந்து அனுப்பிவிட்ருவீங்க.
ஆமாம் ப்ரோ, நூறு கிலோமீட்டருக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே. அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அதர் ஸ்டேட்லேருந்து பார்க்கும்போது அவங்க
ஆ அதுவும் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ தேனியிலேருந்து கேட்டாங்கன்னா மினிமம் டீசல் சார்ஜ் என்ன வரும், ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா டு நாலாயிரம் ரூபா. நம்ம வண்டி போயிட்டு வந்தால் என்ன சார்ஜ் வருமோ அதை கொடுத்தா போதும், ஃபிட்டிங்கோட பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே. ஆனால் உங்கள் ஓன் வெஹிக்கிள்லேயே போய் நீங்களே ஃபிட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
Okay, super bro. அது இல்லாமல் இப்போ நிறைய பேர் வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க டிசைன்ஸ் பார்க்கணுன்னா அவங்க எப்படி இது பண்ணுறது?
ப்ரோ ஆன்லைனில் கால் பண்ணாங்களா, வீடியோ கால் பண்ணாங்கன்னா மாடல்ஸ் காமிச்சிடலாம். இல்லாட்டி அவங்க ரிலேஷன் யாராவது இருந்தாங்கனாலும் நேரில் வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அனுப்பிச்சி விட்றலாங்க.
ஓகே. இப்போ என்னன்னா ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்த ஃபர்னிச்சர் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா வீடியோ கால் பண்ணி கேட்டிங்கனாலும் எல்லாமே அனுப்பியிருப்பாங்க. நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, நேரில் வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக பண்ணிடலாங்க.
தேங்க்யூண்ணா.
Thank you.